சமீபத்தில் வெளியான TNPSC Group 1 தேர்வில் வெற்றி பெற்று துணை ஆட்சியர் பணி நியமன ஆணையை பெற்றிருக்கிறாரு நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு கார்த்திகேயன் அவர்கள். திரு கார்த்திகேயன் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தாலுகாவில் உள்ள இறையமங்கலம் என்ற கிராமத்தில் பிறந்தவர். தனது பள்ளி படிப்பை கந்தம்பாளையத்தில் உள்ள காந்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில படிச்சு முடிச்சிருக்காரு. தனது பொறியியல் பட்டப்படிப்பை சுரங்க பொறியியல் பிரிவில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கிண்டி வளாகத்தில் படிச்சு முடிச்சிருக்காரு. பின்னர் தெலங்கானாவின் சிங்கரணி நிலக்கரி சுரங்கத்துல தனியார் துறையில சுரங்க பொறியாளராக சுமார் 2.5 ஆண்டுகள் பணிபுரிஞ்சிருக்காரு. இவருடைய தந்தையார் 2 ஆண்டுகளுக்கு முன்பு காலமாயிட்டாரு. தாயார் கிராமத்துல வாழ்ந்துட்டு வராங்க. இவருடைய மூத்த சகோதரர் திரு சதீஷ்குமார் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்துல துணை காவல் கண்காணிப்பாளராக பணிபுரிஞ்சிட்டு வரார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. இவருடைய மனைவியின் பெயர் திருமதி பிரியா. அவர் ஒரு இல்லத்தரசி. கடந்த ஆண்டு குரூப் 2 தேர்வில் வெற்றி பெற்று தொழிலாளர் நலத்துறையில உதவி ஆய்வாளராக சென்னையில பணிபுரிஞ்சிட்டு வராரு கார்த்திகேயன் அவர்கள். குரூப் 1 தேர்வுல தனது 6வது முயற்சியில வெற்றி பெற்று துணை ஆட்சியராக பணி ஏற்க இருக்கார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கார்த்திகேயன் அவர்களுக்கு முதல்ல நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். கார்த்திகேயன், உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
சார், என்னோடய நேம் வந்து கார்த்திகேயன். என்னோடய நேட்டிவ் வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் திருச்செங்கோட்டில் இறைமங்கலங்கிற வில்லேஜ். என்னோடய ஸ்கூலிங் எல்லாமே வந்து என்னோடய நேட்டிவில் தான் நான் பண்ணேன். Gandhi matric higher secondary school கந்தம்பாளையமில். அப்புறம் என்னோடய காலேஜ் வந்து சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸில் 2014 BE mining engineering complete பண்ணேன். அப்புறம் தெலுங்கானா ஸ்டேட்டில் வந்து அண்டர் கிரவுண்ட் கோல் மைன்ஸில் நான் ஒரு 2.5 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் சென்னைக்கு வந்து ஷிஃப்ட் ஆனேன். ஸோ சென்னை ஷிஃப்ட் ஆகிட்டு என்னோடய எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்காக நான் நான் ஐடியில் வந்து ஒரு 4 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். ஸோ இந்த கண்டினியூஸ் ப்ரிப்பரேஷனில் நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் நான் வந்து என்னோடய ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணேன். அப்புறம் 2024 வந்து நடந்த குரூப் 2 எக்ஸாமில் நான் கிளியர் பண்ணி அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர் வந்து சூஸ் பண்ணேன். லாஸ்ட் 1 இயராக நான் லேபர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 1 எக்ஸாமில் நான் ஸ்டேட் 18th rank secure பண்ணி Deputy Collector வந்து சூஸ் பண்ணியிருக்கேன்.
இந்த தேர்வை எப்ப எழுத முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
இந்த எக்ஸாம் வந்து ஆக்சுவலாக நான் 2016 தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் ஃபஸ்ட்டு. ஸோ ஆகஸ்ட் மந்த்துன்னு நினைக்கிறேன். நவம்பரில் அப்போ எக்ஸாம். ஸோ நான் தெலுங்கானாவில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தப்போ நான் வந்து எக்ஸாம்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு என் அண்ணா தான் என்னோடய இன்ஸ்பிரேஷன். அவரை பார்த்து தான் நான் வந்து இங்கே எக்ஸாம்ஸே படிக்கலான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். அவரோட கைடன்ஸில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு 2 அட்டம்ப்ட்டுமே கொடுத்தேன். ஸோ நான் இன்ஸ்டியூட் எதுவும் அப்போ போகலை. என்னோடய செல்ஃப் ப்ரிப்பரேஷன்னால தான் நான் வந்து அப்போது படித்தேன். 2016 என்னோடய ஃபஸ்ட் அட்டம்ப்ட் கொடுத்தேன். ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ் கிளியர் பண்ணேன். அப்போது Interview என்னால் கிராக் பண்ண முடியல. ஸோ அப்போ எனக்கு போஸ்டிங் கிடைக்கல. அடுத்து 2017 நான் தெலுங்கானாலேருந்து ஷிஃப்ட் ஆகி சென்னைக்கு வந்துட்டேன். சென்னைக்கு வந்துட்டு நான் என்னோடய அடுத்த அட்டம்ப்ட் நான் வந்து கொடுத்தேன். அடுத்த அட்டம்ப்ட்லேயும் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ் கிளியர் பண்ணேன். பட் அந்த டைமும் எனக்கு வந்து Interviewல கிளிக் ஆகலை. ஸோ அந்த டைமும் எனக்கு போஸ்டிங் கிடைக்கல. ஸோ இந்த 2 அட்டம்ப்ட்டு போனதுக்கப்புறம் என்னோடய ஜாபை நான் ரிசைன் பண்ணிவிட்டு நான் நான் ஐடி செக்டாரில் எனக்கு வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்காக ஒரு ஜாப் பண்ணிக்கிட்டே வந்து என்னோடய ப்ரிப்ரேஷனை வந்து ஃபுல் டைமாக நான் பண்ணேன். நான் ஐடி செக்டாரில் வந்து நான் ஜாயின் பண்ணி என்னோடய எக்ஸாம் ப்ரிப்ரேஷனுக்கு அது ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல் டைமாக நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணேன். அட் the same time நான் வந்து என்னோடய ஒர்க்கையும் வந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ 17ல் நடந்த எக்ஸாம்லேயும் நான் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் கிளியர் பண்ணி Interview என்னால் கிராக் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்கடுத்து 2019ல் நடந்த எக்ஸாம்லேயும் நான் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் கிளியர் பண்ணேன். Interview போனேன். Interviewலையும் அந்த டைமும் எனக்கு கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் 3 அட்டம்ப்ட் முடிஞ்சது. அடுத்து 3 அட்டம்ப்ட் வந்து 2021 1, 22 1, 23 1. இந்த கொரோனாக்கு அப்புறம் அடுத்த 3 அட்டம்ப்ட் கொடுத்தேன். அதில் 2 அட்டம்ப்ட்டில் வந்து என்னால் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன், மெயின்ஸ் கிளியர் பண்ண முடியல. ஸோ லாஸ்ட்டாக நடந்த 24th நடந்த எக்ஸாமில் வந்து நான் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் கிளியர் பண்ணி Interviewவும் கிராக் பண்ணி இப்போ நான் டிசி சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டோட்டலாக எனக்கு வந்து இப்போ நான் 2016 ஆரம்பித்து இப்போ 9 இயர்ஸ் எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் 6 அட்டம்ப்ட் நான் கொடுத்துருக்கேன். அதில் 4 டைம் Interview போயிருக்கேன். ஸோ இது வந்து என்னோடய லாங் ஸ்ட்ரகிளாக இருக்கலாம். பட் ஸ்டில் எனக்கு வந்து ஒவ்வொரு எக்ஸாமுமே வந்து எனக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு தான் கொடுத்தது. எப்படி வந்து இதை வந்து அடுத்ததில் நம்ம முயற்சி பண்ணலாம், எப்படி வந்து நம்மளை கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னோடய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் அதில் எனக்கு ஒவ்வொரு எக்ஸாமும் எனக்கு கொடுத்துச்சு. அது வந்து அட் the end வந்து எனக்கு ஒரு சக்ஸஸ் கொடுத்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி.
இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி நீங்க தயார்படுத்திக்கிட்டீங்க?
ஃபஸ்ட்டு நான் ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணதுனால நான் குரூப் 1 மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். ஆல்சோ என்னோடய அண்ணா வந்து எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தார். அவரும் வந்து குரூப் 1 எக்ஸாம் கிளியர் பண்ணியிருந்தார். ஸோ அவரை பார்த்து தான் நானும் குரூப் 1 எக்ஸாம்ஸ் படிக்கணும்னு வந்தேன். ஸோ என்னோடய ஸ்ட்ராட்டஜியை ஃபஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், மற்ற எந்த எக்ஸாம்ஸும் TNPSC மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம், அதுலேயும் குரூப் 1 மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணலாங்கிற முடிவில் தான் நான் வந்து படிக்கவே வந்தேன். ஸோ என்னோடய எக்ஸாம் வந்து எப்போவுமே என்னோடய ஸ்ட்ராட்டஜி வந்து 50% வந்து ஸ்டடீஸாகவும் 50% வந்து நான் கொஷின் பேப்பர் சால்வ் பண்ணுறதுலையும் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸோ டோட்டலாக ஃபுல்லாக படிச்சுட்டே இருக்கிறதும் தப்பு, அதே மாதிரி கொஷின் பேப்பர் படிக்காமல் பார்க்குறதும் தப்பு. ஸோ அதனால் 50% ஒவ்வொரு போர்ஷன் எடுத்தேன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு போர்ஷனை கவர் பண்ணிவிட்டு அதுக்கான கொஷின் பேப்பர் 11 கொஷின் பேப்பர்ஸ் என்னெல்லாம் உங்களுக்கு கொஷின் பேப்பர்ஸ் கிடைக்குதோ அதை எல்லாத்தையும் நான் வந்து சால்வ் பண்ணுவேன். அது சால்வ் பண்ணி எனக்கு அது வந்து ஒரு கான்ஃபிடென்ட் அந்த போர்ஷனில் எனக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் அடுத்த சப்ஜெக்ட்க்கே நான் மூவ் ஆவேன். ஸோ என்னோடய இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் அந்த ப்ரிப்பரேஷனில் வந்து எனக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட், ஏன்னா ரொம்ப ஸ்டார்டிங்காக ஸ்க்ராட்ச்லேருந்து நம்ம ஆரம்பிக்கிறப்போ எனக்கு ஃபஸ்ட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறக்கே எனக்கு ஒரு 1 மந்த் ஆயிடுச்சு. இது எப்படி எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்குறாங்க, எந்த மாதிரியான அப்ரோச் நமக்கு இருக்கணும். ஸோ நிறைய மாடல் கொஷின் பேப்பர்ஸ் நம்ம பார்க்க பார்க்க நம்ம படிக்கிறப்பவே வந்து ஸோ இதெல்லாம் கொஷின்ஸாக ஃப்ரேம் பண்ணலாம், இதெல்லாம் கொஷின்ஸாக வரலாங்கிற மாதிரியான தாட்லேயே தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் வந்து 50% நம்ம படித்தா அதை நம்ம 50% வந்து கொஷின் பேப்பர் சால்வ் பண்ணி தான் நான் வந்து என்னோடய ஸ்ட்ராட்டஜியை வளர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அட்டம்ப்ட்ஸ் வந்து நிறையா போக போக எனக்கு வந்து full and full question paper தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. ஸோ ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், மெயின்ஸாக இருக்கட்டும், ஏன்னா நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறோங்கிறது தான் முக்கியம். ஸோ அப்படிங்கிறப்போ கண்டினியூஸாக படிக்கிறத காட்டிலும் நம்ம கொஸ்டின் பேப்பர்ஸை வந்து நிறையா சால்வ் பண்ணிவிட்டு நம்மளை நாமளே செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணிக்கிட்டு அதை நம்ம செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த எக்ஸாம்ஸ் ஈஸியாக கிராக் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு டைமும் நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கேன், மெயின்ஸும் கிளியர் பண்ணியிருக்கிறப்போ எனக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ஸே வந்து நமக்கு போதுமான அளவுக்கு கண்டென்ட் இருக்கும். அதுக்கு தாண்டி எக்ஸ்ட்ராவாக நம்ம படிக்கணுன்னா நம்ம மாடர்ன் இந்தியாவில் ஸ்பெக்ட்ரம் புக்கு, இப்போ பாலிட்டிக் லக்ஷ்மிகாந்த் புக்கு, அதுக்கப்புறம் யூனிட் 8, 9க்கு வந்து இன்டர்நெட் பேஸ்டு சோர்ஸ் நம்ம பார்த்தாலே போதும். இதுவே நமக்கு போதுமான அளவில் இருக்கும். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அண்ட் டெக்கு, அந்த எத்திக்ஸு, ஸோ கொஞ்சம் முக்கியமான டாபிக்ஸ்க்கு மட்டும் இப்போ நான் science and tech Ravi Agrahari, social இஷ்யூஸ்க்கு வந்து ராமகுஜா, மாடர்ன் இந்தியாவுக்கு ஸ்பெக்ட்ரம், எக்கனாமிக்ஸ், என்விரான்மெண்ட்டு, ஜாகிரபிக்கு எல்லாமே ஸ்கூல் புக் கண்டென்ட்டே போதும். அதை தாண்டி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் எக்ஸ்ட்ராவாக நம்ம ஸ்ட்ராங் பண்ணாலே மெயின்ஸுக்கு போதுமான அளவு இருக்கும். தமிழ் சொசைட்டி பொறுத்த வரைக்கும் அதை நான் மூணாக பிரிச்சுப்பேன். ஒன்று வந்து literature, Dravidian movement, role of Tamil Nadu in freedom struggle. Dravidian மூமெண்ட்டும் role of Tamil Nadu in freedom struggle நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்கும். இல்லாட்டி ஜி வெங்கடேசன் புக்கை நம்ம ஃபாலோ பண்ணாலும் கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும். லிட்ரேச்சர் பார்ட் வந்து இன்ஸ்டியூஷனில் கொடுக்குற நோட்ஸு, இன்டர்நெட் பேஸ்டு சோர்ஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணேன்.
ப்ரிலிமினரி, மெயின், Interview ன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை நீங்கள் எப்படி தயார் செஞ்சிட்டீங்கன்றதை விவரமாக சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அது மிக்க உதவியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு Preliminary பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் பேஸ்டு கொஷின்ஸ்னால ஸோ எனக்கு தெரிஞ்சு டஃபஸ்ட்டு பார்ட்டே இங்கே தான் இருக்குது. ஒரு எக்ஸாம்ஸ் நம்ம குரூப் 1 எக்ஸாமோட ஸ்ட்ரக்சரில் ப்ரிலிம்ஸ் தான் வந்து ரொம்ப டஃப்புங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கண்டிப்பாக அது ஆன்சர்ஸ் வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அதை வந்து ஆன்சர் பண்ண முடியும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். மெயின்ஸ்னால் டிஸ்கிரிப்டிவ், நம்ம மினிமமாக ஒரு மார்க்ஸ் செக்யூர் பண்ணிடலாம். அதில் இங்கே எய்தர் ரைட் ஆர் ராங் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்கும். ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆகணும். ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். இப்போது எந்த போர்ஷன்ஸில் வந்து அதிகமான கொஷின்ஸ் கேட்குறாங்க, இப்போது மேஜர் ஜங்க் வந்து பார்த்திங்கன்னா modern India, polity, economy, unit 8 and 9, இப்போ 5, 6ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இது ப்ளஸ் ஆப்டிடியூடு இதில் வந்து மேஜராக கவர் பண்ணிவிட்டு ஜாகிரஃபி அண்ட் சயின்ஸ் அண்ட் டெக்கில் வந்து நம்ம லைட்டாக டச் பண்ணாலே போதும். அதுவும் சயின்ஸ் அண்ட் டெக் வந்து சயின்ஸ் ஜென்ரல் சயின்ஸ் கேட்குறப்போ கண்டிப்பாக அது வந்து ரொம்ப டஃப்பாகவே இருக்கும். நான் வந்து ஸ்கூல் புக் சோர்ஸில் எனக்கு எது கம்ஃபர்டபுளான போர்ஷன்ஸ் மட்டும்தான் சயின்ஸில் நான் கவர் பண்ணேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் பயாலஜி தான். நான் பயாலஜினால எனக்கு பயாலஜியில் இருக்கிற botany, zoology, physics, chemistry mostly நான் அவாய்ட் பண்ணிடுவேன். அதில் முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் பார்த்துட்டு for example pesticide, fertilisers, bases, salts, so இந்த மாதிரியான டாபிக்ஸ் கொஞ்சம் கொஷின்ஸ் வர டாபிக்ஸ் மட்டும் பார்த்துட்டு மீதியெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிடுவேன். மாடர்ன் இந்தியா அண்ட் பாலிட்டி தான் வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஸ்கோர் பண்ணுற போர்ஷன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அதில். ஸோ மாடர்ன் இந்தியாவுக்கும் நான் ஸ்பெக்ட்ரம் புக்கும் பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்தும் நான் ஃபாலோ பண்ணேன். ஸோ இதில் வந்து நமக்கு ஒரு 80 கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 70 கொஷின்ஸ் நம்ம அதில் வந்து சூஸ் பண்ணி நம்ம அதில் எடுக்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். யூனிட் 8 and 9 பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் 9க்கு வந்து பார்த்திங்கன்னா பாலிசி நோட்ஸ் நிறையா நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா லாஸ்ட்டு 1 இயர் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கங்கிறத நான் அதில் அப்டேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ அது இல்லாமல் இண்டிசஸ் நம்ம பார்க்கணும், ஸ்கீம்ஸ் பார்க்கணும், பழைய கவர்மெண்ட்ஸோட ஸ்கீம்ஸ் அண்ட் ப்ரோக்ராம்ஸ் நம்ம பார்த்தாலே டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் நம்ம கவர் பண்ணிடலாம். யூனிட் 8ல் வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் Dravidian movement role of Tamil Nadu in freedom struggle நீங்கள் கண்டிப்பாக பண்ணிடலாம். அந்த லிட்ரேச்சர் பார்ட் மட்டும் அந்த குரோனாலஜி மட்டும் நல்லா பார்த்துப்பேன் நான். ஃபார் எக்ஸாம்பிள் சங்கம் தொல்காப்பியம்லேருந்து இப்போது மறுமலர்ச்சி வரைக்கும் எந்த மாதிரியான எப்படி டெவலப் ஆகி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து சங்கம் லிட்ரேச்சர்ஸு, சங்கம் மருவிய காலத்தில் எப்படி வந்திருக்கு, பக்தி லிட்ரேச்சர்ஸு, அடுத்து எபிக்ஸு, அப்புறம் சிற்றிலக்கியங்கள், அப்புறம் இப்போ கரண்ட்டில் இருக்கிற authors and Sahitya Akademi winners. So இவங்க பேஸ் பண்ணியான புக்ஸு, இதை பேஸ் பண்ணியே ஒரு 2 கொஷின்ஸ் லாஸ்ட் டைமே கேட்டிருந்தான். ஸோ அது இல்லாமல் பாடல் வரிகள் கொடுத்து கேட்குற கொஷின்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. அது வந்து நம்ம மேக்ஸிமம் அதோட தீமை, இப்போ அகநானூறுனா என்ன மாதிரி தீமில் இருக்கும், புறநானூறுனா என்ன மாதிரி தீமில் இருக்கும், ஸோ இந்த மாதிரி அறநூல்கள்னால் எந்த மாதிரி தீமில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அந்த தீமை நம்ம கோரை நம்ம படித்து வச்சிருந்தோம்னாலே போதும். பட் இன்டெப்த்தாக நம்ம வந்து லைன் பை லைன் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை நம்ம ஃபாஸ்ட்டாக கவர் பண்ணவும் முடியாது. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு டச் மட்டும் பண்ணிவிட்டு அந்த பேலன்ஸ் பார்ட்டில் இருக்க திராவிடியன் மூவ்மெண்ட் அண்ட் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது ரொம்ப டஃப்பாக இருக்கும் ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்க்கும் இந்த யூனிட் 8 வந்து கவர் பண்ணுறது. அது இல்லாமல் ஆப்டிடியூடில் வந்து மினிமம் 23 or 22 நீங்கள் கண்டிப்பாக போட்டாகணும். ஸோ அது வந்து உங்களுக்கு பெரிய ரோல் ப்ளே பண்ணும் அந்த எண்டு நீங்கள் மார்க் வந்து இப்போ, ஏன்னா நம்ம 135 வந்து எல்லாருமே ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ இருக்கிற காம்படிஷனில் வந்து 150 போட்டால் தான் நம்ம வந்து சேஃபாக உள்ளே போகிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது. நான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் கொடுக்குறப்போ 120 தான் கட் ஆஃப் இருந்துச்சு. இப்போ வந்து 150 அளவுக்கு வந்திருக்குன்னா, ஏன்னா நிறையா காம்படிட்டர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அப்போ இருக்கிறப்போ நம்ம 135 எல்லாருமே இப்போ ஸ்கோர் பண்ணுறாங்க. ஸோ அந்த பேலன்ஸ் 15 மார்க்ஸ் வந்து எங்கே நம்ம கொண்டு வர முடியும்னா, நம்ம எப்படி ஆப்ஷனை எலிமினேட் பண்ணுறோங்கிற ஸ்கில் வந்து நமக்கு வளரணும். அதுக்கு எப்படி நீங்கள் பண்ணணும்னா நிறைய கொஷின் பேப்பர்ஸ் பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கணும், இன்ஸ்டியூஷனில் கொடுக்குற கொஷின்ஸ் பார்க்கணும். அப்புறம் நீங்களே செல்ஃப் எவாலுவேட் பண்ண மற்ற அந்த இன்டர்நெட் சோர்சஸில் வேறு ஏதாவது இன்ஸ்டியூஷனில் நடக்கிற கொஷின்ஸு, மார்க் டெஸ்டர்ஸு, இந்த மாதிரி நிறையா நீங்கள் உங்களை நீங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறப்போ அந்த ஆப்ஷனை வந்து எலிமினேட் பண்ணுற ஸ்கில் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த 15 கொஷின்ஸ் வந்து நீங்கள் எப்படி 135 கொஷின்ஸ் எல்லோரும் போட்டுருவாங்க, மீதி அந்த 15 கொஷின்ஸ் நீங்கள் போடுற ஸ்கில் வந்து நிறையா கொஷின் பேப்பர் பார்க்குறப்போ நீங்கள் அது வந்து ஈஸியாக அதை ப்ரிலிம்ஸை கிராக் பண்ணலாம். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் தான். சிலபஸை தாண்டி நீங்கள் எங்கேயுமே படிக்க தேவையில்ல. லைன் பை லைன் சிலபஸை மட்டுமே நீங்கள் தரவாக நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாலே போதும். அதில் அது அந்த சிலபஸ் டாபிக்ஸ்க்கு தேவையான கரண்ட் அஃபேர்ஸு அதை நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம்னாலே கவர் பண்ணிடலாம். இப்போது இது ஃபஸ்ட் பேப்பரில் மாடர்ன் இந்தியா, Social issues and ethics. இதில் modern India spectrum book follow பண்ணாலே போதும். சோசியல் இஷ்யூஸ்க்கு உங்களோட ஓன் நோட்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப டைனமிக்காக தான் கொஷின்ஸ் வரும். நீங்கள் அதை வந்து நிறையா நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ண பண்ண தான் அந்த ரைட்டிங் ஸ்கில்லே உங்களுக்கு வந்து டெவலப் ஆகும். வெறும் நம்ம அந்த டாபிக் மட்டும் புக்கு மாதிரி படிச்சுட்டு போயெல்லாம் எழுத முடியாது. நீங்கள் ஓனாக எழுதுகிற மாதிரி தான் இருக்கும் அந்த சோசியல் இஷ்யூஸ். ஸோ அப்படிங்கிறப்போ நீங்கள் ஓனாக நீங்கள் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் சோசியல் இஷ்யூஸ் ஹெல்ப் பண்ணும். எத்திக்ஸ் வந்து மோஸ்ட்லி எத்திக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலபஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஒவ்வொரு வேர்ட்ஸ்க்கும் அந்த கிளாஸரி நம்ம பார்த்து மீனிங் நம்ம ஃபஸ்ட்டு டெஃபினேஷன் நல்லா படிக்கணும். அது தெரிஞ்சாலே நீங்கள் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்கிறத வச்சே நம்ம ஈஸியாக அதற்கு ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ லாஸ்ட் இயர் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. ஸோ இப்போது லாஸ்ட் டைம் ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அது 50 மார்க்ஸ் தான் வந்து அதோட வெயிட்டேஜ் இருக்கிறனால நீங்கள் அதில் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்து பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் தவிர வேறு எந்த சோர்ஸும் தேவையில்லை. நீங்கள் அதில் எப்படி கொஷின்ஸ் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ பாலிட்டியில் லக்ஷ்மிகாந்த் மட்டும் கவர் பண்ணாலே போதும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தான் வந்து ரொம்ப கஷ்டமான போர்ஷனாக நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ஜென்ரல் சயின்ஸும் இருக்குது, ப்ளஸ் சயின்ஸ் அண்ட் டெக் இருக்குது. ஜென்ரல் சயின்ஸ்க்கு ஸ்கூல் புக் படிக்கலாம், பட் அதோட அவுட் ஆஃப் the சிலபஸும் கேட்குறாங்க. அது வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் மூலமாக தான் நம்ம அதை காம்பன்சேட் பண்ண முடியும். சயின்ஸ் அண்ட் டெக்கில் வந்து டெக் பேஸ்டு கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் இன்டர்நெட் சோர்ஸ்லேயே உங்களுக்கு UPSC கொஷின்ஸ் நீங்கள் போட்டாலே உங்களுக்கு எல்லாமே வந்து கிடச்சிரும். அதில் இப்போ கரண்ட் என்ன டெவலப் பண்ணியிருக்காங்க, இந்தியா என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க, ஸோ இந்த ஆங்கிளில் நம்ம கவர் பண்ணாலே சயின்ஸ் அண்ட் டெக் கவர் பண்ணிடலாம். பட் இது ஒரு வாஸ்ட் டாபிக் தான், எப்படி படித்தாலுமே கொஞ்சம் அவுட் ஆஃப் கொஷின்ஸ்லாம் கண்டிப்பாக வருது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் கவர் பண்ண முடியுமோ அதில் கவர் பண்ணிக்கோங்க. தமிழ் சொசைட்டி சேம், நம்ம திராவிடியன் மூவ்மெண்ட் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் வச்சே நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஒரு கொஷின் மட்டும் லிட்ரேச்சர் பார்ட்டில் அட்டன் பண்ணுற மாதிரி அந்த சுச்சுவேஷன் வரும். அதுக்கு வந்து நான் ப்ரீவியஸ் இப்போ 2019லேருந்து தமிழ் சொசைட்டி இருக்குது. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இப்போ லாஸ்ட் 3 இயர்ஸில் கேட்ட கொஷின்ஸு, வேறு இன்ஸ்டியூஷன்ஸில் கேட்ட கொஷின்ஸு, ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த கொஷின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணாலே நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு கொஷின் வர்றதை நீங்கள் க்ராக் பண்ணிடலாம். தேர்ட் பேப்பரை பொறுத்த வரைக்கும் எக்கானமி, என்வரான்மெண்ட், ஜாகிரஃபி இந்த மூணுக்கும் ஸ்கூல் புக் தான் வந்து ப்ரைமரி சோர்ஸ் ஆஃப் கண்டென்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் எக்கனாமி அண்ட் என்வரான்மெண்ட்டுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா ரீசெண்டாக கேட்குற எல்லா டெஸ்ட்லேயும் வந்து மெயின்ஸ் எக்ஸாம்லேயும் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி நிறையா கேட்குறாங்க. ஸோ அதுலேயும் என்வரான்மெண்ட், எக்கானமி நீங்கள் கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ்னு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ இந்த 3 பேப்பருக்கும் வந்து சிலபஸ் மட்டும் படித்தாலே போதும், அதை தாண்டி கரண்ட் அஃபேர்ஸ் படித்தா போதும். இதை தாண்டி மெயின்ஸுக்கு எக்ஸ்ட்ராவாக என்ன தேவைன்னா நீங்கள் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, ஒரு பாயிண்ட்ஸ் எப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நீங்கள் கொடுக்குறீங்க, கொஸ்டின் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை நீங்கள் எப்படி ஹைலைட் பண்ணி காட்டுறீங்க, ரைட்டிங் ஸ்டைல் எப்படி இருக்குது, ஸ்பீட் எப்படி இருக்குது. ஸோ இது எல்லா ஃபேக்டர்ஸும் வந்து நமக்கு வந்து ஒரு ஆன்சரை நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஓவர் the course தான் நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்க முடியும். ஸோ நிறையா டெஸ்ட் நீங்கள் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு இன்ஸ்டியூஷனில் ஜாயின் பண்ணுறீங்களோ இல்லை செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ, ஒரு வீக்லி 1 or 2 test நீங்கள் வந்து எழுதிக்கிட்டே இருக்க இருக்க தான் உங்களுக்கு ஸ்பீடு வரும், அந்த ப்ரெசன்டேஷன் வரும். அப்புறம் ஒரு கொஷின்ஸ்க்கு எப்படி வந்து ஆன்சர் வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணி முன்னாடி கொடுக்க முடியும், எந்த பாயிண்ட்ஸ் முன்னாடி கொடுக்கணும், எதை ஹைலைட் பண்ணணுங்கிறத ஸ்கில் வந்து உங்களுக்கு வரும். So syllabus, current affairs plus இந்த ரைட்டிங் மெத்தடாலஜி, இந்த மூணும் நீங்கள் கரெக்டாக கிளியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மெயின்ஸ் கிராக் பண்ணிடலாம். Interview பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டியூஷன் சப்போர்ட் கண்டிப்பாக ரொம்ப தேவை. ஏன்னா நம்ம எப்படி எவாலுவேட் பண்ணுறோம், மார்க் Interviewவில் நிறையா நம்ம அட்டன் பண்ண பண்ண தான் நமக்கு வந்து ஈஸியாக நம்ம அதை கிராக் பண்ண முடியும். நான் ஃபஸ்ட்டு 3 Interviewவில் வந்து நான் என்ன தப்பு பண்ணேன்னா, என்ன கொஷின் கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாஸ்ட்டாக படித்தேன். ஃபார் எல்லா டாப்பிக்லேயும் நான் வந்து for example self intro, native, நம்ம டிகிரி, நம்ம என்ன ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸு, என்ன போஸ்ட்டு எடுக்க வில்லிங்கில் இருக்கும், அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி, கரண்ட் அஃபேர்ஸு, அப்புறம் சோசியல் இஷ்யூஸ், இந்த மாதிரி டாபிக்ஸில் பிரித்து வச்சு நம்ம ஒவ்வொரு டாப்பிக்லேயும் வந்து நான் டெப்த்தாக படிக்க படிக்க நான் என்ன கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டில் படித்தேன். ஸோ அது எனக்கு ஃபெயிலர் ஆயிடுச்சுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் ரியலைஸ் பண்ணது என்னென்னா, இதை வந்து எப்படி படிக்கிறங்கிறத விட நம்ம எப்படி வந்து கம்யூனிகேட் பண்ண போகிறோம், அதை எப்படி வந்து நம்ம ப்ளசண்ட்டாக சொல்கிறோங்கிறது தான் முக்கியம். அதுவும் இல்லாமல் டஃப்பான கொஷின்ஸோ இல்லை தெரியாத கொஷின்ஸ் வந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறதுல தான் வந்து நான் லாஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளை ஓனாக வந்து சொல்லி பார்க்குறது, மிரர் முன்னாடி முன்னாடி சொல்லி பார்க்குறது, அந்த மாதிரி நம்ம கம்யூனிகேஷனை வளர்த்துக்கணும். ப்ளஸ் ஆன்சரை வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஃப்ளோவில் சொல்லணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம பேசி பேசி தான் பழகணும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு 3 டைம் படித்து படித்து நான் அதில் தப்பு பண்ணிட்டேன். ஸோ அடுத்த லேட்டர் எக்ஸாமில் வந்து குரூப் 2 Interview இருக்கட்டும், இப்போ லாஸ்ட் நடந்த குரூப் 1 Interview வந்து என்னோடய கம்யூனிகேஷனை நான் வளர்த்துக்கிட்டேன். ப்ளஸ் நிறையா சொல்லி பார்த்து என்னோடய ஆன்சர் ஃப்ளோ வந்து நான் ப்ளசண்ட்டாக கொண்டு வந்ததுனால தான் எனக்கு அது கிராக் ஆச்சு.
பயிற்சி வகுப்புல ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்களா?
இனிஷியல் ஸ்டேஜில் ஆக்சுவலாக நமக்கு ஒரு கைடன்ஸ் வேணும். இது நம்ம அவங்க ஒரு டேரக்டட் பாத் கொடுப்பாங்க. ஸோ அந்த பாத்லேயே நம்ம போனோம்னா ஈஸியாக வந்து கிராக் பண்ணலாம் எக்ஸாம்ஸை. ஸோ எனக்கு வந்து இனிஷியல் ஸ்டேஜில் என்னோடய அண்ணா தான் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். ஸோ ஃபஸ்ட்டு 2 அட்டம்ப்ட்டுமே வந்து நான் அண்ணா கைடன்ஸில் தான் வந்து ப்ரிலிம்ஸும் மெயின்ஸும் கிளியர் பண்ணேன். ஸோ ஒரு கைடன்ஸ் வேணும். அது இன்ஸ்டியூட்டாக இருக்கலாம், இல்லை யாராச்சும் நல்லா இந்த எக்ஸாம்ஸ் பற்றி நல்லா தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். எனக்கு ஃபஸ்ட் 2 அட்டம்ப்ட் என் அண்ணா கைட் பண்ணார். அடுத்த எக்ஸாம்ஸில் நான் வந்து இன்ஸ்டியூஷன் வந்து ஜாயின் பண்ணேன். நம்ம ஒரு 1 or 2 attempts வரைக்கும் தான் நமக்கு வந்து அந்த பாத் தெரிகிற வரைக்கும் தான் நமக்கு அந்த ஒரு கைடன்ஸ் தேவை. ஒன்ஸ் நமக்கே வந்து 2 அட்டம்ப்ட் கொடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கே அது எப்படி பண்ணணும், எந்த மாதிரி நம்மளை இது எவாலுவேட் பண்ணிக்கணுங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிடும். So full and full support உங்களுக்கு வந்து இன்ஸ்டியூஷன் தேவைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இனிஷியல் ஸ்டேஜில் ஒருத்தர் ஃப்ரெஷராக வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து படிக்க வராங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு இன்ஸ்டியூஷன் ஆர் ஏதோ ஒரு தெரிஞ்சவங்க மூலமாக நீங்கள் கைட் பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக, ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு அந்த ரோட் டு சக்ஸஸ் வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதில் ட்ராவல் பண்ணாலே ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். நீங்கள் அதை ஒன்ஸ் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களாவே படிச்சுக்கலாம்.
நேர்முகத் தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதற்காக உங்களை நீங்க எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
நேர்முகத் தேர்வு பொறுத்த வரைக்கும் நம்ம இன்ஸ்டியூஷன் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஏன்னா மார்க் இன்டர்வியூஸ் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அட்டன் பண்ணுறீங்களோ நீங்கள் அந்தளவுக்கு நம்ம வந்து நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். நான் என்னோடய ஃபஸ்ட்டு மார்க்குக்கும் என்னோடய ஃபோர்த்து மார்க்குக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. Because நான் எவ்வளோ எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணுறேன், என்னென்னலாம் எப்படிலாம் ஆன்சர் சொல்லியிருக்கலாங்கிறதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு மார்க் Interview முடிஞ்சதுக்கப்புறமும் வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஆல்சோ நம்மளோட வீடியோ ரெக்கார்டிங்கும் கொடுப்பாங்க. நம்ம எங்கெல்லாம் பேனிக் ஆனோம், டஃப்பான கொஷின் வந்தப்போ நம்மளோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எப்படி மாறுச்சு, ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து அந்த வீடியோவை பார்த்து நம்மளை நாமே வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். என்னோடய ஆக்சுவல் மெயின் Interview வில் வந்து என்னோடய ஸ்டார்டிங்லேருந்தே எனக்கு செல்ஃப் இன்ட்ரோலாம் கேட்கல. டேரெக்டாக வந்து லேபர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா, அதில் என்ன பண்ணுறீங்க, என்ன மாதிரியான ஒர்க்ஸு, எந்த ஆக்டில் அதிகமான கேசஸ் போடுறீங்க, அது அந்த மாதிரி கேட்டாங்க. அது ரொம்ப கம்ஃபர்டபுளான கொஷின்ஸ் தான், ஏன்னா எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் தான் அதெல்லாம். Because நான் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன்னா கண்டிப்பாக எனக்கு அதுலேருந்து பேசிக்கான கொஷின்ஸ் வரும்னு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய டிகிரி மைனிங் இன்ஜினியரிங் நான் படிச்சிருந்தேன், பிஇ மைனிங் படிச்சிருந்தேன். ஸோ மைனிங்கில் கண்டிப்பாக லாஸ்ட் 3 இன்டர்வியூ எனக்கு அதில் பற்றி நிறையா கொஷின்ஸ் வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இதுலேயும் வரும்னு சொல்லிட்டு நான் அதுக்கும் ப்ரிப்பேர்டாக தான் போனேன். எனக்கு மார்க் இன்டர்வியூஸில் வந்து எனக்கு நிறையா மைனிங் ரிலேட்டட் கொஷின்ஸ் நிறையா கேட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டாப்பிக்கு, அதனால் எல்லாருக்கும் வந்து அந்த டாப்பிக்கில் வந்து கொஷின் கேட்கணும்னு தோணுச்சு. அதனால் மார்க் Interview லேயே எனக்கு வந்து ஓவராலாக கவர் பண்ணிட்டாங்க. ஸோ மார்க் Interview வில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க்கில் வந்து ஃபேக்சுவலாக நிறையா கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ நமக்கு இதெல்லாம் தெரியுதாங்கிற மாதிரி ஃபேக்சுவல் கொஷின்ஸ் நிறையா இருக்கும். அடுத்து செகண்ட் மார்க்கு தேர்ட் மார்க்லலாம் பார்த்தீங்கன்னா அனலிட்டிக்கல் சுச்சுவேஷன் பேஸ்டு கொஷின்ஸ்னு சொல்லி அவங்களே நமக்கு வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் போகிறதுனால இங்கே நமக்கு மெயின் எக்ஸாம் Interview வில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. டோட்டலாக அவங்க கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே வந்து எனக்கு மார்க்கில் கேட்ட கொஷின்ஸாக தான் இருந்துச்சு. ஆல்சோ நம்ம சுச்சுவேஷன் பேஸ்ட் கொஷின்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க் Interview வில் வந்து ஒவ்வொரு மார்க் முடிஞ்சதுக்கப்புறமும் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதை வந்து நீங்கள் இப்படி ப்ரெசென்ட் பண்ணிக்கலாம், இப்படி சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி டிப்ளமேட்டிக்கான ஆன்சர்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கலாம், இந்த பக்கமும் ஸ்டாண்ட் எடுக்காமல் இந்த பக்கமும் ஸ்டாண்ட் எடுக்காமல் இதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணிக்கணும்னு அவங்க வந்து நிறையா இன்ஸ்டியூஷனில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ Interview பொறுத்த வரைக்கும் மார்க் Interview தான் வந்து மெயினு. மார்க் Interview நிறையா பண்ணுங்கள். ஒவ்வொரு மார்க்கில் கேட்ட கொஷின்ஸையும் நீங்கள் ரைட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு ரிலேட்டட் டிபார்ட்மெண்ட்ஸ் வேறு யாராவது கேண்டிடேட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களோட சேர்ந்து படிங்க. ஒன்றா சேர்ந்து படிக்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். இந்த Personality Test ஐ கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ண முடியும்.
கார்த்திகேயன், இன்றைய காலகட்டத்தில் பயிற்சி நிறுவனத்துக்கு போகாம இந்த தேர்வுல வெற்றி பெற முடியுமா? உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ இருக்கிற காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும் மெயின்ஸாக இருக்கட்டும் ரொம்ப டஃப்பான எக்ஸாம்ஸாக மாறிடுச்சு. எக்ஸாம்ஸ் டஃப் இல்லை, ஆக்சுவலாக கொஷின்ஸ் எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது, எக்ஸாம் பேட்டர்னும் ஈஸியாக தான் இருக்குது. பட் நமக்கு வந்து காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த காம்படிஷனில் நாம் வந்து அந்த க்ரௌட்குள்ளே நம்ம இருக்கணும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக ஒரு இன்ஸ்டியூஷனில் நீங்கள் பேஸ் பண்ணி உங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் எடுத்துக்கிறது கண்டிப்பாக முக்கியம்.
எதர் நீங்கள் செல்ஃபாக படித்தாலும் சரி, ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, நம்ம அட் the end வந்து நம்ம சக்ஸஸ் ஆகணும். அதுக்கு வந்து அவங்களோட என்ன ட்ரெண்டில் இருக்காங்கங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட்டில் இருக்கிறது கண்டிப்பாக உங்களோட சக்ஸஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஒருவர் வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு படித்து வெற்றி பெற முடியுமா? நீங்க அப்படிதான் படிச்சு இந்த வெற்றியை பெற்றிருக்கிறீங்க. உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே வந்து கிளியர் பண்ணலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்கள் அதில் வந்து எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக, ஹார்ட் ஒர்க்காக, டெடிக்கேட்டடாக நீங்கள் வந்து இருக்கீங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த எக்ஸாம்ஸை நீங்கள் எவ்வளோ சீரியஸ்னஸ் வச்சுருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ செல்ஃபாக ஒருத்தர் வந்து இதை நம்ம படிக்க வரணுங்க வந்து படித்தாங்கன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். மற்றபடி ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணி யாராவது படித்தாங்கன்னா கண்டிப்பாக இது ரொம்ப கஷ்டமான ஜேர்னியாக இருக்கும். இப்போ 2014 to நான் 17 வரைக்கும் மைனிங்கில் ஒர்க் பண்ணேன். ஸோ அங்கே ஒர்க் பண்ணும்போதே நான் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் கிளியர் பண்ணேன். பட் என்னால் Interview கிராக் பண்ண முடியல. நான் மெயின்ஸில் இன்னும் கொஞ்சம் மார்க் எடுத்துருக்கலாம்னு தோணுச்சு. அதனால் என்னோடய கரியரை வந்து நான் சேஞ்ச் பண்ணேன். ஸோ மைனிங்கில் என்னோடய கோர் ஜாப்லேருந்து நான் ஐடி செக்டருக்கு வந்தேன். கண்டென்ட் ரைட்டராக ஒரு 4 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். இந்த 4 இயர்ஸ் வந்து எனக்கு வந்து அது வந்து மைனிங் ஜாப் வந்து ஃபிசிக்கலி டிமாண்டிங் ஜாப்ஸு. ஸோ அதில் வந்து ஒரு 10 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு அடுத்த என்னால் வந்து படிக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. பட் நான் ஐடி வந்ததுக்கப்புறம் என்னால் ஒரு ஆஃப் டே, ஃபுல் ஆஃப் டே வந்து என்னால் எக்ஸாம்ஸ்க்காக என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு ஒர்க்கை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. கரியரை வந்து நீங்கள் உங்களுக்கு ரெண்டுக்குமே வந்து காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒர்க்கும் நீங்கள் பண்ணிக்கிட்டு எக்ஸாம்ஸ்க்கும் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரியான ஜாப்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டும் இருக்கும். உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் இருக்காது. லைக் நமக்கு ஒரு ஜாப் இல்லையேங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் இருக்காது. நான் வந்து ஒவ்வொரு அட்டம்ப்ட்டும் ஃபெயிலர் ஆகிறப்பவும் திரும்ப திரும்ப நான் வந்து எப்படி எழுதுனேன்னா எனக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு நான் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ நான் எப்படி இருந்தாலும் என்ன நான் மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருக்க முடியுதான் நான் ஒவ்வொரு டைமும் அடுத்த அட்டம்ப்ட் கொடுக்கலாங்கிற மாதிரியான மைண்ட் செட் வந்துச்சு. நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ ஒரு ஷெடியூலை நீங்கள் வந்து ஒதுக்கிடணும். ஒரு ஆஃப் டே வந்து நம்ம படிக்க தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. அதில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் இருக்கோ இல்லையோ நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக அந்த டேஸில் படிச்சுட்டே வரணும். எப்போ நோட்டிஃபிகேஷன் வருதோ அப்போ ஒரு 20 டேஸ் நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு லீவ் போட்டால் போதும். அதுக்கடுத்து நீங்கள் திரும்ப ரீஜாயின் பண்ணிட்டு மெயின்ஸுக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி நீங்கள் லீவ் போட்டாலே போதும். இதுவே ஒரு 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ் தான் நீங்கள் மேக்ஸிமம் லீவ் போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி 9 மந்த்ஸ் நீங்கள் வந்து நீங்கள் உங்களோட ஒர்க்கு, உங்களோட கரியரை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ எக்ஸாம்ஸும் வந்து ரெகுலராக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க TNPSCயில். ஸோ அப்படிங்கிறப்போ நீங்கள் உங்கள் பிளானை வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி லீவ் வந்து பிளான் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒர்க்கையும் பண்ணிக்கிட்டு நீங்கள் எக்ஸாம்ஸும் கிளியர் பண்ணலாம் ஈஸியாக.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
இப்போ எக்ஸாம் எழுத போகிறவங்களும் இல்லை ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த எக்ஸாம் வந்து கண்டிப்பாக கஷ்டமான எக்ஸாமே இல்லை, ரொம்ப ஈஸியான எக்ஸாம் தான். நீங்கள் வந்து இதை வந்து எக்ஸாம்ஸை வந்து ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதற்கு இன்ஸ்டியூட் மூலமாகவோ இல்லை ஒரு கைடன்ஸ் மூலமாகவோ முதல்ல நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கனாலே நீங்கள் ஒரு 95% நீங்கள் வந்து இதில் கிளியர் பண்ண மாதிரியான கணக்கு தான்.
இந்த எக்ஸாமில் வந்து நாலேஜு ஸ்கில்லை தாண்டி எமோஷ்னலி நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை வந்து ஒவ்வொரு டைமும் உங்களை வந்து அதை டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அதில் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்கிறத நீங்கள் வந்து திரும்ப திரும்ப எப்படி படிக்கிறீங்க, திரும்ப அதுலேருந்து ஒரு ஃபெயிலர்ஸ்லேருந்து எப்படி வந்து ரீகெயின் ஆகி வரீங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல சப்போர்ட் சிஸ்டம் வந்து நீங்கள் வந்து ஃபார்ம் பண்ணி வச்சுக்கணும். இது உங்கள் ஃபேமிலிலையும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சரி. ஸோ அவங்க வந்து எப்போவுமே உங்களை கிவ் அப் பண்ணாத மாதிரியான சப்போர்ட் சிஸ்டம் நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஃபெயிலியர் ஆகும்போது நீங்கள் மோட்டிவேட் ஆகிற, அடுத்த எக்ஸாம் நீங்கள் படிக்க மோட்டிவேட் ஆகிறத விட அவங்க உங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. பரவாயில்ல, நெக்ஸ்ட் அட்டம் நீங்கள் பார்த்துக்கலாம், உங்கள்கிட்ட பொட்டென்ஷியல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான மோட்டிவேஷ்னலாக அவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த சப்போர்ட் சிஸ்டம் கண்டிப்பாக வேணும். எனக்கு வந்து என்னோடய ஒய்ஃபு, என்னோடய அண்ணா தான் என்னோடய பெரிய சப்போர்ட்டு. ஸோ இவ்வளோ ஒரு 9 இயர்ஸ் ஜேர்னியில் த்ரூ அண்ட் த்ரூ எங்கள் அண்ணா தான் எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணார். ஆஃப்டர் மேரேஜ் வந்து நான் ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எப்படி என்னோடய ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒய்ஃப் ஃபேமிலியாக இருக்கட்டும், அவங்களும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் இவ்வளோ அட்டம்ப்ட்ஸ் கொடுத்துட்டு இப்படி ஒரு சக்ஸஸான ஒரு ஸ்டேஜுக்கு என்னால் வந்திருக்க முடியாது. ஏன்னா நெகட்டிவாக வந்து எந்த ஃபீலிங்கும் எனக்கு வராத மாதிரி இவங்க பார்த்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு எக்ஸாம் முடிச்சுட்டு எனக்கு வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகி, மெயின்ஸ் கிளியர் ஆகி, Interview வில் போய் எனக்கு லாஸ்ட் ரிசல்ட்டை பார்த்துட்டு அந்த டே வந்து என் கூட 2-3 பேர் எப்பவுமே இருப்பாங்க. பரவாயில்ல விடு, பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் அட்டம்ப்டில் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் தான் அது. அப்போ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருந்தால் தான் வந்து உங்களால் அடுத்தடுத்து திரும்ப படிக்க முடியும். ஸோ வெறும் படிக்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து எமோஷ்னலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம்ஸ் வந்து ஜஸ்ட்டு உங்களோட கரியர் பேஸ், உங்களுக்கு கரியருக்கு ஒரு ஆப்ஷன் தானே ஒழிய இதுதான் லைஃப் இல்லை. ஸோ நான் வந்து என்னோடய ஒர்க்கு கரியரையும் தனியாக பார்த்துட்டு இருந்தேன், எக்ஸாம்ஸும் தனியாக பார்த்துட்டு இருந்தேன், ஃபேமிலியும் மேரேஜும். நான் வந்து அப்போ எனக்கு 2021 ஜாபும் இல்லை, பட் ஆனால் நான் மேரேஜும் பண்ணிட்டேன். ஸோ நான் நிறைய பேர் இந்த மாதிரி போட்டு எதுவும் குழப்பிக்க வேணாம், எல்லோரும் தனித்தனி பார்ட்டு. இது வந்து one of the exams prepare பண்ணுறது ஒன் ஆஃப் the part உங்களோட லைஃப்பில். ஸோ இதுதான் லைஃபுங்கிற மாதிரியான ப்ரெஷர் வந்து நீங்களே உங்களுக்குள்ளே போட்டுக்காதீங்க. ஸோ இது கிளியராக இருங்க. நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் வந்து நம்ம பண்ணுறோம், கிளியர் பண்ணால் நம்ம அடுத்த ஜாப் போகிறோம், இல்லாட்டி நமக்கு வேறு கரியர் ஆப்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பாதி ப்ரெஷர் இருக்காது. இந்த ப்ரெஷர் இல்லாமல் நீங்கள் படிக்கிறப்போ கண்டிப்பாக உங்களால் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு கேண்டிடேட்ஸும் ஆஸ்பிரண்ட்ஸும் கண்டிப்பாக வந்து அவங்களால கிளியர் பண்ண முடியும். அவங்களே ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணணும், நீங்கள் வந்து கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும்னு. ஏன்னா ஃபேமிலி சப்போர்ட் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கிறப்போ நீங்கள் உங்களையே நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ உங்களை தாண்டி பெரிய சப்போர்ட் உங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. ஸோ நான் first attempt second attempt clear பண்ணுறதுக்கு நிறைய பேர் எக்ஸாம்பிள் இருப்பாங்க. ஸோ நான் வந்து 6 அட்டம்ப்ட் எழுதியும் கிளியர் பண்ண முடியுங்கிறதுக்கு என்னால் நான் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கலாம். ஸோ என்ன மாதிரி ஒரு 4 அட்டம்ப்ட் எழுதி இனிமேல் கொடுக்கலாமா இல்லை வேணாமா, இல்லை 5 அட்டம்ப்ட் எழுதி போதும் வேறு ஜாப்ஸ் போகலான்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களால் முடியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து எக்ஸாம்ஸ் கொடுங்க. நீங்கள் ஆல்ரெடி நாலேஜ்ஃபுல்லாக தான் இருப்பீங்க. திரும்ப உங்களுக்கு நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் எதுவும் இருக்காது. நீங்கள் பண்ணதே திரும்ப பண்ணாலே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் வந்துடும். நீங்கள் வந்து திரும்ப எகைன் அண்ட் எகைன் எழுதுகிற மென்டல் கெப்பாசிட்டி இருந்தாலே போதும். மற்றபடி உங்களுக்கு நாலேஜ் ஸ்கில்லெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு 4 அட்டம்ப்ட் கொடுத்தோடனே உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ நீங்கள் என்ன காட்டிலும் நீங்கள் எங்கேயுமே கீழே கம்மியான ப்ரிப்ரேஷனில் இருக்க மாட்டீங்க. நீங்களும் நானும் ஒரே இடத்துல தான் இருப்போம். இந்த அட்டம்ப்டில் எனக்கு கிடச்சிருச்சு, நெக்ஸ்ட் அட்டம்ப்டில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வரப்போகிற எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாத்துக்கும் வந்து all the best. Thank you.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. நீங்கள் வாழ்வில் பல வெற்றிகளை பெற்று மென்மேலும் பல சாதனைகளை செய்ய எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you sir. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு கீதா பப்ளிஷர்ஸ்க்கு ரொம்ப thanks. எனக்கு கண்டிப்பாக இந்த Interviewவில் ஏதோ ஒரு சில பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது நீங்கள் இதே ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி நீங்கள் இப்போ க்ரியேட் பண்ணிட்டு அதில் ஃபாலோ பண்ணுனாலே போதும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த கீதா பப்ளிஷர்ஸ்க்கு ரொம்ப thanks.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.